ஸ்ட்ராபெரி கேக் கொடுங்க.
ஸ்ட்ராபெரி.
ஆ.
டேய், எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் இவட வந்து நிக்க கூடாதுன்னு. இனிமே இவட வந்து நிக்கிறத பார்த்தேன்.
வலிக்குதா விட்டுனா. யோ, எடியா கைய எவ்வளவு அந்த கேக்க சொல்லியா? விக்க தானே வச்சிருக்க.
நூறு ரூபாய். ஏன் நீ என்ன வாங்க போறியா?
இந்தா ஒரு ரூபா. இன்னைக்கு நைட்டுக்குள்ள மிச்சத்தை தந்து நானே வாங்கிக்கிறேன்.
போடா, போய்க்க போ.
நான் என்ன பிச்சைக்காரனா? இந்தா புடி, கேக்க ரெடி பண்ணு.
அடி புடி சார், சார் புடி புடிங்க அவனை. சாச.
அண்ணா ஏர்பட்ஸ் வாங்கிக்கோங்க, ஏர்பட்ஸ் வாங்கிக்கோங்க. ஒண்ணு பத்து ரூபா தானே.
மச்சி லூசாடா நீ, இதெல்லாம் குவாலிட்டி இருக்காதா? வேணாம், இந்தப்பா வச்சுக்கோ.
அண்ணா மஃப்ளர்ண்ணா.
டேய் போடா, சரியான பப்ளிக் நியூசன்ஸ்.
மேடம் மஃப்ளர் வாங்கிக்கோங்க மேடம்.
ஏய் சாவிக்கிறே வரமுட.
சார் ஏர்பட்ஸ் வாங்கிக்கோங்க சார். ஒண்ணு பத்து ரூபா தான் sir. Muffler sir. Sir earbuds வாங்கிக்கோங்க சார். சார் சார் ஏர்பட்ஸ் வாங்கிக்கோங்க சார். ஒண்ணு பத்து ரூபா தான் சார். நல்ல குவாலிட்டி சார். சார் வாங்கிக்கோங்க சார். அண்ணா இந்தாங்கண்ணா. Don't want sticker. Mummy sticker ஒண்ணு பத்து ரூபா மேடம்.
எவ்வளவு தம்பி? சரி ரெண்டு கொடு.
என்னடா விக்கிற?
Sticker sir.
அன்னைக்கே சொல்லிருக்கல சிக்னலுக்கு வரக்கூடாதுன்னு. பேக்ல என்னடா வச்சிருக்க? காட்டுறா.
நான் எதுக்கு சார் காட்டணும்?
ஆட்டானா?
ஷைலா, உனக்கு நாளைக்கு பிறந்த நாள். சிரிக்க மாட்டியா? சிரிக்க மாட்டியா? சிரிக்க மாட்டியா? சிரிக்க மாட்டியா? சாக்லேட் வேணுமா?
வேணாம்.
அந்த கருப்பு கேக்கு,
ம்ஹும்.
இந்த கேக்கு,
ம்ஹும்.
இந்த கேக் வேணுமா?
ம்ஹும்.
இது ஆ ஆ
ம். உனக்கு என்ன கேக் வேணும்?
இந்த கேக்கு.
ஆ.
ஆ
எந்த வேணாம். ம்,
வா ஓடிடலாம். ஆமா பா, நாளைக்கு பாப்பாக்கு பிறந்த நாள்பா,
ஆ? அதுக்கு என்னன்ற? ஆ?
கேக் வாங்கி கொடுக்கலாம்ப்பா.
ஆமா, உன் தங்கச்சி பேரு ராஜகுமாரி. பிறந்த நாளைக்கு கேக் வெட்டணுமா? தினைக்கு வரத நூறு இரநூறு தான். இதுல கேக்கு ஒரு கேடா போடா, போய் பொயப்ப பாரு. சனியனே, கேக் வேணுமா? இது வேற ரோதனை பண்ணுது.
பாப்பா கேக் வாங்கிட்டு வரேன், நைட்டு சாப்பிடலாம்.
இந்த கேக் பார்சல் பண்ணுங்க.
Okay sir.
Cake வாங்கிட்டு வரேன், நைட்டு சாப்பிடலாம். அண்ணா ஏதாவது வேலை இருக்கானே?
வேலைலாம் ஒண்ணும் இல்லப்பா. இந்த மாதிரி சின்ன பசங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அங்க பார்.
நான் நல்லா வேலை செய்வேனே.
ஏய், யார்ரா அவன்? கிளம்பு கிளம்பு, போ போ.
நாளைல இருந்து வேலைக்கு வாடா.
சரிண்ணே,
கிளம்புடா.
ஐம்பது ரூபா தான் தாங்கண்ணே, என் சம்பளத்தை கழிச்சுக்கோங்கண்ணா.
இன்னும் வேலைக்கே சேரல, அதுக்குள்ள சம்பளமா?
யோ வாயா வெளிய,
என்னடா
ஏன் அந்த கேக்க விட்டா?
நீ முதல்ல காசு கொண்டு வந்திருக்கியா? டேய் டேய், வேற கேக்கு தரேன்டா.
எனக்கு ஒண்ணு வேணாம் போ.
அதே கேக்கு தான் வேணுமா? உன்னை காணாது நான் இன்று நான். கேக்க விடடா.
இப்பதான் ஒருத்தர் கொடுத்துட்டேன்.
போடா பட்டி. சார் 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 சார், இவிட பாரு.
இந்தா.
இருபத்தி மூணு ரூபா மட்டும்தான் இருக்கு. மிச்சத்தை நைட்டு கொடுத்து நானே வாங்கிக்கிறேன்.
சரி, யாருக்கிட்ட அந்த கேக்கு?
என் தங்கச்சிக்கு நாளைக்கு அவளுக்கு பிறந்த நாள். சார் பத்து ரூபா சார்.
எதுக்குடா?
உங்க கார் ரொம்ப அழுக்காந்துச்சு சார், தொடச்சேன் சார்.
டேய், நான் உன்னை துடைக்க சொன்னா? போடா ராஸ்கல்.
கார் தொடச்சேன் சார்.
சொல்ற
சார் கார் தொடச்சேன் சார். காசு சார்.
பழைய பேப்பர், பழைய பேப்பர் போது பாரு, போற போது.
என்ன இஸ்மாயில் பாய், சேதப்பட்டு என்ன ஊடு பிடிக்கிறேன், புடிச்சியா?
எங்கன்னா வர்றது வாய்க்கு வகுத்துக்குமே சரியாக்கிது. இதுல எங்க வீடு? சாவுற வரைக்கும் பிளாட்ஃபார்ம் தான் போல் இருக்கு. சரி, நீ துட்ட குடுண்ணா.
முடியலையே, என்னால விட முடியலையே. அல்லா, என் பசங்களை காப்பாத்து. அவன் தங்கையோட பேர் சோதிக்கான் மறந்து போய்.
சேட்டா நான் கிளம்பட்டுமா?
ஆ சரி,
நீங்க வரீங்களா? வரீங்களா?
நீ போ, நான் பின்ன வரேன்.
சரி.
எந்த எத்தனை லேட்டு? ஏன்டா லேட்டு?
இதுல பத்து ரூபா குறையுது, மிச்சத்தை நான் நாளைக்கு தந்துடுறேன். கேக்கையும் நாளைக்கே வாங்கிக்கிறேன்.
ഞാൻ പോയി പറഞ്ഞിട്ടണ്ടാ. ഈ കേക്കോட விலை நூறு ரூபாய் இல்ல, தொண்ணூறு ரூபாய் தான். எடுத்துக்கோ. ஏ, ஹாப்பி நியூ இயர்ரா.
Happy new year, happy new year.
ആ കൊച്ചിന്റെ പേര് എഴുതില്ലല്ലോ. டேய் டேய் தம்பி.
அப்பா அப்பா வாங்கப்பா, வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு போலாம் வாங்கப்பா.
அடிச்சு போ, என் வீட்டுல தான்டா படுத்திருக்கேன்.
பாப்பா கேக் வாங்கிட்டு வரேன், நைட்டு சாப்பிடலாம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Shaila. Happy birthday to you.